திருப்பூர் மாவட்டம் உடுமலை அரசு மருத்துவமனை முன்பு கருணைக்கரங்கள் அறக்கட்டளை சார்பாக தினமும் காலை 8 மணிக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்கள், அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்பவர்கள் ஆகியோருக்கு தினமும் காலை இட்லி, சாம்பாருடன் சுவையான, சுகாதாரமான, தரமான சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் 300வது நாளையொட்டி நூற்றுக்கணக்கானோருக்கு இன்று காலை டிஃபன், ரஸ்க் பாக்கெட் மற்றும் வாட்டர் பாட்டில் தர்மம் வழங்கப்பட்டது. ஏழைகளின் பசியை போக்கும் இந்த இறைச்சேவை 100,000 ஆண்டுகள் கடந்தும் தொடரும் என நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
அன்பும் கருணையும் நிறைந்த அகிலம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் எங்களின் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கருணை கரங்கள் என்ற பெயரில் கருணை கரங்கள் அறக்கட்டளை என்ற நிறுவனத்தின் சார்பாக கிட்டத்தட்ட 300 நாட்களை இன்று 300 நாட்களை கடந்து 301வது நாளில் அடியெடுத்து வைக்கும் சூழலில் இன்று நாங்கள் இந்த அன்னதர்ம பணியில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 300 நாட்கள் உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் முதியவர்களுக்கும் உடனிருப்பவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்பவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என தினசரி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு காலை 8 மணிக்கு இங்கு அன்னதர்மம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க சிகிச்சை பெறுபவர்களுக்கும் அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்ளும் அந்த உடன் இருப்பவர்களுக்கும் கண்ணும் கருத்துமாக கருணையோடும் அன்போடும் இந்த அன்னம் அன்பும் அன்னமும் என்பதன் அடிப்படையில் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனோடு இணைந்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை உழவர் சந்தையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள், சிறு வியாபாரிகள், அங்கு காய்கறிகள் வாங்க வரும் பொதுமக்கள் என அங்கு ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று அமுத கஞ்சி சிறப்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எண்ணற்ற சேவைகளை இறைவனும் இறை உணர்வு கொண்ட மக்களுமாகிய நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரின் ஆதரவால் இன்னும் ஆயிரம் ஆயிரம் நாட்களை கடந்து இன்னும் சிறப்பாக இந்த அன்னதர்ம பணியை மென்மேலும் நாங்கள் எடுத்து நடத்துவதற்கு அனைவரின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் விரும்புகிறோம்.